திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த பதிவில் நீங்கள் பார்க்க இருக்கிறது அடியேன் சிவ சிவ அன்பே சிவம் டெலிச்சேனலில் ஆற்றிய கார்த்திகை தீபத்தின் சிறப்பு, அதோட ரெண்டாவது பகுதியை பார்க்க இருக்கீங்க. முதல் பகுதியை பார்த்து ஆதரவு கொடுத்த அத்தனை பேருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது பகுதியை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சிவாய நம.
தீபம் எரிஞ்சு முடியிற வரைக்கும் கல்யாணம் ஆகாத பொண்ணுங்களா இருக்கட்டும், இல்ல குழந்தை குழந்தை இல்லைன்னு இருக்கிறவங்களா இருக்கட்டும், அந்த மாதிரி உட்கார்ந்து அந்த பலனை முழுவதுமா அவங்க அனுபவிக்கிறாங்க. நாமும் என்ன நிறைய நிறைய இடத்துல பார்ப்பேன். அதாவது இந்த தட்டுல விளக்க பொருத்துங்க அப்படின்னு சொன்னா கூட அந்த தட்டுல விளக்க பொருத்தாம சாமியோட காலடியில கொண்டு வைக்கிறேன்னு அந்த டோர்ல கொண்டு வச்சு அந்த டோரையே எரிச்சு வச்சிருப்பாங்க. ஒரு மர கதவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மரக்கதவே எரிஞ்சு போயிருக்கும். இப்ப இந்த மாதிரி எல்லாம் செய்யும் போது அப்புறம் பாத்தீங்கன்னா தீக்குச்சி பொருத்துறாங்கன்னாக்கா அந்த குச்சியை அங்கேயே போடுவாங்க. அதே மாதிரி தீப்பெட்டி எடுத்துட்டு போறாங்கன்னா அதை அங்கேயே போட்டிருப்பாங்க. ஒரு கட்டு திருநூல் வாங்கிட்டு போயிருப்பாங்க, அந்த திருநூலை பாத்தீங்கன்னா ஒண்ணுதான் அங்க பொருத்திருப்பாங்க, மீதி திருநூலை அங்கேயே போட்டு வருவாங்க. இப்ப நீங்க செய்யற ஒவ்வொரு தவறும், இப்ப நீங்க ஒரு தீபம் பொருத்துறீங்கன்னா உங்க வீட்டுல எப்படி சுத்தமா பொருத்துறீங்களோ அதே போல பொருத்தி அங்க அமர்ந்துட்டு வந்தாதான் உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். அதை விட்டுட்டு நீங்க அங்க போய் அசுத்தம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்க நீங்க செஞ்ச அந்த தீபம் ஏத்துறதுக்கான துளி பயன் கூட என்ன கிடைக்காது, உங்களுக்கு கிடைக்காது. கிடைக்காதது மட்டும் இல்ல, நீங்க அங்க கோயில போய் அசுத்தம் பண்ணிட்டு வந்ததுனால, கோயில போய் அங்க குப்பையா ஆக்கிட்டு வந்ததுனால அந்த பாவத்தை என்ன பண்றீங்க, நீங்க வந்து சேர்த்துக்கிறீங்க. அப்ப அந்த மாதிரி வந்து யாருமே என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. நீங்க கொண்டு போறீங்களா சுத்தமா அந்த இடத்துல இன்னும் கூட வந்து அடுத்தவங்க போட்டிருக்கிற ஒரு குச்சியையோ அடுத்தவங்க போட்டிருக்கிற ஒரு குப்பையோ நீங்க எடுத்து போட்டீங்கன்னா அது இன்னும் பல மடங்கு பயன் உங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி தீபம் அந்த மாதிரி தீபம் போட்டுட்டு வரணும். அந்த நல்ல தீபத்துல உட்கார்ந்து இருக்கும் போது நமக்கு மனது அமைதியாகும். அப்ப நம்ம மனது அமைதியா இருக்கும் போது நம்ம சொல்ற எந்த பிரார்த்தனையும் நம்ம வைக்கிற எந்த வேண்டுதலும் நமக்கு என்ன ஆகும், இப்ப நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த தீபம் ஏத்துறதுனால என்னென்ன பலன்களை நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னு. இப்ப நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், கார்த்திகை மாதத்துல வந்து கருமையான மேகங்களை இருக்கிறதுனால மழை பொழிவு நிறைய இருக்கும். அதனால அந்த சமயத்துல வந்து காந்தல் பூக்கள் வந்து நிறைய பூக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த மாதிரி பூக்கிறதுனாலதான் இத கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த கார்த்திகை கார்த்திகை மாதத்துல அஹ் சிவபெருமானுக்கு வந்து நெய்யால அபிஷேகம் பண்ணி ஆஹ் அவருக்கு வந்து தீபம் ஏத்தி வழிபட்டோம்னாக்கா நமக்கு வந்து அஹ் தீபம் ஏத்தி மறிக்கொழுந்தால அர்ச்சனை செய்யணும். அந்த மாதிரி வழிபட்டோம்னா குடும்பத்துல வந்து மகிழ்ச்சி நிறைய நிலவும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ஏற்கனவே நான் சொன்னேன், கார்த்திகை மாதத்துல விடிய காலையில எழுந்து நீராடணும் அப்படின்னா அந்த அந்த மாதிரி நீராடுறவங்க இப்ப காலையில எந்திரிச்சு கார்த்திகை மாதத்துல ஒரு நாலரை டு ஆறு நீராடி விளக்கு பொருத்தி சாமி கும்பிடுறவங்களுக்கு அந்த ஒரு நதி இல்லையா, இப்ப அவங்க நதியில குளிக்கிறாங்களா இல்ல வீட்டுல குளிக்கிறாங்களோ எதுலயோ ஒண்ணு அவங்க குளிக்கிறாங்க பாத்தீங்களா. அப்ப எல்லா புண்ணிய நதிகள்லயும் இன்னும் கூட வந்து நம்ம கே நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது தீபாவளி அன்னைக்கு பாத்தீங்கன்னா, நம்ம தீபாவளி அன்னைக்கு அந்த தீபாவளி ஸ்நானம் பண்றோம் பாத்தீங்களா. அப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லா நதிகளும் எல்லா நீர்நிலையிலையும் நிறைஞ்சிருக்கும். இப்ப நம்ம வீட்டுல தீபாவளி அன்னைக்கு என்ன சொல்லுவாங்க, முத நாளே வந்து பாத்தீங்கன்னா அந்த வாசனை பொருள்கள் எல்லாத்தையும் போட்டு அந்த தண்ணிய வந்து நம்ம வாசனைப்படுத்தி வைக்கணும், ஆஹ் காலையில எழுந்து அதுல குளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மாதிரி வைக்கும் போதே அந்த நா நாலரை டு ஆறுல அந்த பன்னெண்டு புண்ணிய நதிகளும் அதுல வந்து கலந்துரும். அது எந்த தண்ணியா இருந்தாலும் சரி, நம்ம வீட்டுல வைக்கிற பக்கெட்டு தண்ணியா இருந்தாலும் குவளை தண்ணியா இருந்தாலும் இல்ல கடல்ல குளிச்சாலும் சரி ஆத்துல குளிச்சாலும் சரி, எல்லா இடத்துலயும் அந்த பன்னெண்டு நதிகளும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது போலதான் இந்த கார்த்திகை மாதத்துல இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்ப எங்க சைடு மயிலாடுதுறையில துலாக்கட்டம்னு நான் முதல்ல சொன்னேன். இந்த துலாக்கட்டம் நடக்கும் போது பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு வரலாறே சொல்றாங்க. என்ன வரலாறு அப்படி சொல்றாங்கன்னாக்கா, இந்த துலாக்கட்டம் நடக்கும் போது என்னன்னா கங்கையே வந்து இந்த காவிரியில முழுகுறாங்க. ஏன்னா கங்கை போய் சுவாமிகிட்ட கேட்டாலாம். என்ன கேட்டா அப்படின்னாக்கா, இது போல வந்து எல்லாரும் வந்து பாவம் செஞ்சவங்க எல்லாம் கங்கையில தான் வந்து முழுகுறாங்க. அப்ப நான் தான் என்ன பண்றேன், ரொம்ப பாவத்தை ஏத்து கருமை நிறமா ஆயிட்டு இருக்கேன், எனக்கு இந்த பாவம் போறதுக்கு விமோசனமே கிடையாதா அப்படின்னு. அப்ப அவரு சொல்றாரு, நீ ஐப்பசி மாசம் கடைசி நாள் அன்னைக்கு நீ என்ன பண்ணு, மயிலாடுதுறையில துலாக்கட்டம்னு இருக்கு, அந்த காவிரி நதியில போய் நீ நீராடுனாக்கா அப்ப வந்து உனக்கு இந்த பாவங்கள்லாம் போயிரும் அப்படின்னு. அப்ப கங்கை கேக்குதான், என்ன கேக்குது அப்படின்னாக்கா, நான் நானே கங்கைங்கிறவ ஒரு புனிதமான நதின்னு இருக்கு, நான் போய் அந்த காவிரியில முழுகுனாக்கா என்னோட பாவம் எல்லாம் இவ்வளோ பேர் செஞ்ச பாவம் எல்லாம் போயிருமா அப்படின்னு. அப்ப சுவாமி சொன்னாராம், அதாவது நீ அங்க போய் முழுகும் போது அந்த காவிரிக்கு எல்லா புண்ணிய நதிகளையும் நான் அனுப்புவேன். எப்ப அந்த ஐப்பசி துலா கட்டம்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த துலாக்கட்ட தீர்த்தம் இருக்கும் போது நான் எல்லா புண்ணிய நதிகளையும் அனுப்புவேன். அப்ப நீ என்ன பண்ணு, ஆஹ் அப்ப வந்து நீ குளிக்கும் போது எல்லா புண்ணிய நதிகளையும் நீ நீராடும் போது உன்னோட பாவம் தீர்ந்துடும் அப்படின்னு. அப்புறம் கங்கை வந்து இங்கே இருந்தா அப்படிங்கிற மாதிரி புராண வரலாறு இங்க பக்கத்துல உள்ள கோயில்ல எல்லாம் சொல்றாங்க. அந்த மாதிரி அப்ப அந்த மாதிரி தீர்த்தம் ஆடுறோம் பாத்தீங்களா. அப்ப இந்த கார்த்திகை மாதத்துல அதுல இருந்து, ஏன்னா அந்த பன்னெண்டு நதிகளும் இங்க வந்திருக்கு பாத்தீங்களா. அப்ப இந்த பன்னெண்டு நதிகளும் எல்லா நீர்நிலையிலையும் நிறைஞ்சிருக்குமா. அப்ப இந்த துலாக்கட்டத்துல முழுகுன பயன் வந்து நம்ம கார்த்திகை மாதம் முழுவதும் நீராடுனா நமக்கு இந்த துலாக்கட்டத்துல குளிக்கலைன்னா கூட எல்லாரும் வந்து மயிலாடுதுறையில இப்ப இன்னும் சொல்ல போனாக்கா இப்ப ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியுது. முந்தியெல்லாம் வந்து துலாக்கட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வரவே மாட்டாங்க. ரொம்ப இப்ப எங்களை மாதிரி பேசுறோம் பாருங்க, தெரிஞ்சவங்க அவங்க மட்டும்தான் அங்க போவாங்க. மத்தவங்கள என்ன ஆத்துல குளிக்கிறது ஒரு பெருசா அப்படிங்கிற மாதிரிதான் நினைப்பாங்க பாத்துக்கோங்க. இந்த துலாக்கட்டையோட மகிமை யாருக்கும் தெரியவே தெரியாது. அப்ப இப்போ வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டதுனால ஓரளவு இப்ப கூட்டம் பயங்கரமா கூட்டமா இருக்கு, நல்லா நல்லா சிறப்பா நடக்குது பாத்துக்கோங்க.
அப்ப அந்த மாதிரி குளிச்ச பலன். இப்ப இப்ப நான் மயிலாடுதுறையில இருக்கேன், நான் தீர்த்தம் ஆடிடுவேன், தெரிஞ்சவங்க தீர்த்தம் ஆடிடுவேன். அப்ப தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த அப்ப தெரியாதவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் விடிய காலையில இருந்து ஸ்நானம் பண்ணி தீபம் ஏத்தி வழிபட்டோம்னா அப்ப இந்த பன்னெண்டு நதிகள்லையும் நம்ம தீர்த்தமான புண்ணியமும் இந்த துலா கட்டத்துல கலந்துகிட்ட புண்ணியமும் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு அழகா சொல்றாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துல விளக்கு தானம், தீபம் நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, விளக்கு வாங்கி தானம் பண்ணோம்னாக்கா பிரம்மகத்தி தோஷம் எல்லாத்துலயோடையும் ரொம்ப மோசமான தோஷம் அப்படின்னாக்கா பிரம்மகத்தி தோஷம் தான். அப்ப அந்த தோஷம் போகணும் அப்படின்னாக்கா நம்ம என்ன நம்ம ஜாதகத்துல சொல்லுவாங்க உங்களுக்கு பிரம்மகத்தி தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மாதிரி சொல்லும் போது இப்ப நிறைய பேர் கல்யாணம் ஆகாம இருக்குது, குழந்தை பிறக்காம இருக்கு அப்படின்னா அந்த தோஷம் இருக்கு அப்படின்னா, அப்ப அந்த மாதிரி இருக்கும் போது அப்ப இந்த மாதிரி விளக்கு கார்த்திகை மாசத்துல கார்த்திகை மாசத்துல இந்த மாதிரி தீபம் விளக்கு வாங்கி, அது பித்தளையா இருக்கலாம், இல்ல அகல் விளக்கா இருக்கலாம், எதுவோ மண்ணால செஞ்சதா இருக்கலாம், இல்ல வெள்ளியால கூட நம்ம வசதி இருந்தா வெள்ளி விளக்கு கூட வாங்கிக்கலாம். அந்த மாதிரி தானம் கொடுத்தோம்னா இந்த பிரம்மகத்தி தோஷம் வந்து ஆஹ் போகும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஆஹ் இன்னொன்னு முக்கியமானது என்ன சொல்றாங்கன்னா, இந்த கார்த்திகை மாதத்துல கார்த்திகை மாதத்துல கண்டிப்பா அந்த சோமவார விரதம் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, ஒரு ஒரு சோமவார விரதமும் ரொம்ப சிறப்பானது. அதுல விரதம் இருக்கிறது வந்து, அதாவது முக்கியமான விரதம் சிவனுக்கு இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரதோஷ விரதம், அடுத்தது இந்த சோமவார விரதம், அடுத்தது சிவராத்திரி விரதம். இது ரொம்ப முக்கியமானது. இதுல இந்த சோமவார விரதங்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்ப என்ன சொல்றாங்க, அந்த விரத நாட்கள்ல இப்ப விரதம் இருக்கிறோம் அப்படின்னா சோமவாரம் அந்த கார்த்திகை மாதம் முழுவதும் மது மாமிசம் அந்த மாதிரி இல்லாம நல்லபடியா விரதம் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து விஷ்ணு பாதத்தையே அடைவாங்க, அந்த சிறப்பு இருக்கும். அதே இது சரி ஆஹ் சரி எங்களுக்கு விஷ்ணு பாதம்லாம் வேண்டாம், நாங்க இதெல்லாம் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னா விரதம் இல்லாம இந்த மாதத்துல இந்த மது மாமிசம் இதெல்லாம் சாப்பிடுறவங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்த பிறவியில வந்து அவங்க புழு பூச்சா பிறப்பாங்களாம். நினைச்சு பாருங்க, ஏற்கனவே வந்து நம்ம வந்து புல்லாய் பூடாய் புழுவாய் தான் மரம் வந்திருக்கோம். அப்ப இதெல்லாம் இதெல்லாம் இந்த பிறவியெல்லாம் முடிஞ்சுதான் ஏதோ நம்ம செஞ்ச புண்ணியம் இந்த மனித பிறவி எடுத்திருக்கோம். இப்ப திரும்பியும் இந்த மது மாமிசம் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு திரும்பியும் புழு பூச்சியில இருந்து மறுபடியும் ஆரம்பிக்கணும்னு நினைச்சு பாருங்க. அப்ப எவ்வளவு காலம் வரும் நம்ம மனிதர்களா வர்றதுக்கு. அப்ப அதனால அந்த சமயத்துல நம்ம என்ன பண்ணக்கூடாது, இந்த மதுவோ மாமிசமோ இந்த மாதிரி எதெல்லாம் செய்யக்கூடாத செயல்களோ அதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு அழகா சொல்றாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா உஹம் முருக முருகப்பெருமானுக்கு வந்து ரெண்டு நட்சத்திரங்கள் ரொம்ப உகந்தது அப்படின்னு சொல்லுவோம்.
அதாவது விசாக நட்சத்திரமும் அடுத்தது கார்த்திகை நட்சத்திரமும். ஏன்னா அவரு பிறந்தது வந்து விசாக நட்சத்திரம், அதனால விசாக நட்சத்திரம் ரொம்ப சிறப்பு அப்படின்னு இந்த விசாக நட்சத்திரம் கொண்டாடுறோம். அதுக்கு அடுத்தது இந்த கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னா ஏன் அப்படின்னா, ஏன்னா முருகப்பெருமானை வளர்த்தது வந்து கார்த்திகை பெண்கள் தான். அதனால அவரு அவரு கொடுக்கும் போதே, அதாவது கார்த்திகை பெண்கள் வளர்த்த உடனே சுவாமி என்ன செய்யறாரு, நீங்க பிறந்த இந்த நட்சத்திரத்தை கார்த்திகை கார்த்திகை மைந்தன் அப்படின்னு சுவாமிக்கே பேர் வச்சு அந்த கார்த்திகை நட்சத்திரத்தை இந்த உலகம் கொண்டாடும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த கார்த்திகை மாசத்துல வர்ற அந்த கார்த்திகை நட்சத்திரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த சமயத்துல நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு வந்து நம்ம பூஜை செஞ்சு விளக்கேத்தி வழிபட்டோம்னா நம்ம குடும்பத்துல என்ன இருக்குமா, குழந்தை பாக்கியம் கண்டிப்பா இருக்கும். குழந்தை இல்லாதவங்க இதை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி கார்த்திகை கார்த்திகை மாதத்துல கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு பௌர்ணமி வருதுன்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கு பௌர்ணமி இருக்குன்னா அப்ப வந்து அந்த வழிபாடு, இந்த முருக வழிபாடு செய்யறது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா முருகனை வழிபட்டாலே வந்து கண்டிப்பா குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சிறப்பான இது வந்து இந்த கார்த்திகை மாதத்துல கார்த்திகை தீபம் ஏத்தி அந்த பௌர்ணமி நாள்ல நம்ம கொண்டாடுறது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு பாத்தீங்கன்னா பூமிக்கு அருகில வந்து சந்திரன் வருதாம். அன்னைக்கு அப்படி சந்திரன் வரும்போது அப்ப சிவசக்தி சமேதரா இறைவனும் இறைவியும் பூமிக்கு பக்கத்துல வராங்களாம். அப்படி வரும்போது அப்ப நம்ம தீபம் ஏத்தி எம்பெருமான வணங்குனோம்னா நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், பூர நட்சத்திரம், இந்த நட்சத்திரம்லாம் வந்து நல்ல நட்சத்திரங்கள். ஏன்னா கார்த்திகை வந்து முருகனுக்கு உள்ளது, திருவோணம் வந்து பெருமாளுக்கு உள்ளது, பூரம் வந்து அம்பாளுக்கு உள்ளது. அப்ப இந்த நட்சத்திரத்துல எல்லாம் வந்து நம்ம வந்து விரதம் இருந்தோம்னா மிக நல்ல பலன்கள். இந்த நட்சத்திரம் என்னைக்கு வருதோ, அதாவது கார்த்திகை மாதத்துல வர்ற இந்த நட்சத்திரங்கள் இருக்கிற அன்னைக்கு நம்ம வந்து விரதம் இருந்தோம்னா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி கார்த்திகை மாதத்துல ஆலயத்திலையும் போய், இப்ப நம்ம வந்து ஒரு ஆ ஒரு கோயிலுக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டுல மட்டும் தீபம், இப்ப நம்ம என்ன சொல்றோம், கார்த்திகை மாசத்துல காலையில தீபம் ஏத்தணும், அதே மாதிரி மாலையில தீபம் ஏத்துறோம் அப்படின்னு. இது மட்டும் இல்லாம கோயில்லையும் போய் தீபம் ஏத்துறது கார்த்திகை மாதத்துல, அதே மாதிரி மார்கழி மாதத்துல ஏத்துறது. ஒரு இப்ப நாங்கெல்லாம் என்ன செய்வோம், ஆத்தூர்ல இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா டெய்லி ஒரு விளக்கு, அதாவது டெய்லி ரெண்டு ரெண்டு விளக்கு. இப்ப முருகருக்கும் பிள்ளையாருக்கும் ஒரு விளக்கு, மொத்தமா விளக்கு நிறைய வாங்கிப்போம், அகல் விளக்கு வாங்கிப்போம். வாங்கி வச்சுக்கிட்டு டெய்லி போய் ரெண்டு ரெண்டு விளக்கு. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிள்ளையார்ல இருந்து ஆரம்பிக்கிறது, பிள்ளையாரு, முருகன், அப்புறம் நந்தியம்பெருமான், அப்புறம் சுவாமி, அப்புறம் வழிபா வழிபாட்டு தேவர்கள் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, முருகப்பெருமான், அப்படி எல்லாருக்கும் பரிவார தேவதைகள்னு சொல்றோம், எல்லாத்துக்கும் ரெண்டு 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 விளக்கு. இப்படி நீங்க பொருத்திக்கிட்டே வந்தீங்கன்னா கரெக்டா அந்த மார்கழி மாதம் முடியும் போது பாத்தீங்கன்னா அறுபது விளக்கு நீங்க பொருத்திருப்பீங்க. அப்ப அப்ப ஒரு ஒரு நாளும் அந்த மாதிரி பொருத்துறதும் வந்து நமக்கு சிறப்பான பலனை தரும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆஹ் சரி, இப்படி என்னால டெய்லி எல்லாம் போய் ஏத்த முடியாதுமா, டெய்லி நான் வந்து ஆபீஸ் போறேன், நான் வர்றதுக்கே ஏழு மணி ஆயிரும், நான் என்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வர்றது அப்படின்னா, அந்த மாதிரி ஏத்த முடியாதவங்க இந்த கார்த்திகை மாதத்துல துவாதேசி, சதுர்தசி, பௌர்ணமி இந்த நாட்கள்ல கூட நீங்க போய் தீபம் ஏத்துனா போதும், அது ஒரு நல்ல பலனை தரும் அப்படின்னு. அதே மாதிரி சில சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை மாசத்துல கார்த்திகை மாசம் ஆரம்பிக்கும் போது ஒரு கார்த்திகை நட்சத்திரம் வரும். அதே மாதிரி முடியும், ஏன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரம் போது முன்னாடியிலே ஒரு நட்சத்திரம் வந்திருக்கும், அதே மாதிரி அடுத்தது ஒரு நட்சத்திரம் வரும். அப்ப அந்த மாதிரி வரும்போது எதை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாவதா வர்ற நட்சத்திரத்தை தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஆஹ் திருவண்ணாமலையில வந்து கார்த்திகை தி இப்ப கார்த்திகை மாதத்துல நம்ம போயிட்டு பௌர்ணமி கிரிவலம் வர்றோம் பாத்தீங்களா. இந்த கார்த்திகை மாதத்துல போகும்போது, அதாவது பரணி தீபம் அன்னைக்கோ இல்ல அமாவாசை அன்னைக்கோ பௌர்ணமி அன்னைக்கோ எப்பயோ நம்ம அங்க போறோம்னா அங்க பாத்தீங்கன்னா தேவர்கள் வருவாங்களாம், ரிஷிகள் வருவாங்களாம், முனிவர்கள் வருவாங்களாம். இவங்கெல்லாம் வந்து இந்த கார்த்திகை மாதத்துல எல்லாரும் வலம் வருவாங்களாம். அப்ப நம்ம போய் அங்க அஷ்டலிங்கம் இருக்கும் பாத்தீங்களா, அதுல தீபம் ஏத்தி வணங்கினோம்னா இவங்க எல்லாரும் வலம் வர்றதுனால அவங்கள வணங்கின பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லாம இந்திரன், வருணன், வாயு, குபேரன் இவங்கெல்லாம் வந்து என்ன செய்யறாங்களாம், அந்த நாட்கள்ல கிரிவலம் வர்றாங்களாம் அந்த கார்த்திகை மாதத்துல. அப்ப நம்ம தீபம் ஏத்தி நம்ம வழிபடும் போது கண்டிப்பா இவங்க எல்லாரோட அருள் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கார்த்திகை மாதத்துல ஏகாதேசி அடுத்த நாள் வந்து துளசி தேசிய துளசி துளசி இருக்கு பாத்தீங்களா, அந்த தேவியை வந்து மகா மகாவிஷ்ணு வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு புராண வரலாறு இருக்கு. அப்ப அந்த மாதிரி அடுத்த நாள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வீட்டுல ஒரு நெல்லி மரம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மரத்துல நம்ம துளசி செடியை வச்சு துளசி இதழை வச்சோம், துளசி செடி இல்லைன்னா அந்த இதழை வச்சோம் நம்ம வந்து விளக்கேத்தி தீபம் போட்டு வணங்கினோம்னா நமக்கு ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னா. சரி, எங்க வீட்டுல நெல்லி மரம்லாம் இல்லம்மா, நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, துளசி செடி இருக்கும். அந்த துளசி செடிக்கு பக்கத்துல நெல்லி இலை இருக்கு பாத்தீங்களா, நெல்லி இலைய எங்கேயாவது பறிச்சுட்டு வந்து அந்த இலைய வச்சு அதை வந்து வணங்கி தீபம் ஏத்தி நம்ம பூஜை பண்ணோம்னாக்கா நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அத மாதிரி இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த மாதிரி நாம செய்தோம்னா கல்யாணம் ஆகாத பெண்கள் இருக்காங்க பாத்தீங்களா, கல்யாணம் ஆகாத ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, அந்த வீட்டுல உள்ளவங்க அந்த பூஜையை செஞ்சா கண்டிப்பா அவங்களுக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆகும் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு பலன் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து ஆஹ் இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னாக்கா, அஹ் வெண்கல விளக்கு அல்லது வெள்ளி விளக்கு, இதுல வந்து நெய் நெய் போட்டு தீப ஒளியோட நெய் போட்டு விளக்க பொருத்தி வேத விற்பனர்கள்லாம் அப்படி இருப்பாங்க பாத்தீங்களா, வேதம்லாம் படிப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து தானமா கொடுக்கணுமா. அப்படி தானம் கொடுத்தோம்னா எப்படி, விளக்குல வந்து நெய் போடணும், அதுக்கப்புறம் அதை தீபம் ஏத்தணும், தீபம் ஏத்தி அந்த தீபத்தோட வேதம் படிக்கிறவங்களுக்கு, வேத பாடசாலையில இருக்கிறவங்களோ இல்ல வேதம் படிக்கிறவங்களோ அவங்கள கூப்பிட்டு தானமா கொடுத்தோம்னாக்கா நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு காரியம் நம்ம செய்யறோம், அதுக்கு வந்து தடங்கள் வந்துகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த காரியங்கள் என்ன ஆகுது, நல்லபடியா நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. அந்த தடையெல்லாம் நீங்குது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி கார்த்திகை மாதம் முத நாள், இத வந்து எங்க சைடு மயிலாடுதுறையில என்ன சொல்லுவாங்கன்னா முடவன் முழக்கு அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னாக்கா அந்த காலத்துல வந்து அந்த காலத்துல இப்போ இருக்கிற மாதிரி பஸ்ஸோ ட்ரெயினோ அதெல்லாம் கிடையாது. இப்ப வெளியூர்ல இருந்து வர்றவங்க எல்லாம் நடந்து வந்துதான் இந்த துலாக்கட்டல, அதாவது ஐப்பசி கடைசி நாள், அப்ப இந்த துலாக்கட்டத்துல வந்து முழுகுவாங்க. இது போல ஒருத்தன் என்ன பண்ணிருக்கான், அவன் வந்து முடவன், அதாவது கால் வந்து கொஞ்சம் சரியில்லாதவன். அவன் அந்த ஊர்ல இருந்து நடந்து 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 வர்றதுக்காட்டி அப்ப வந்து இந்த நாலு கிழமை அதெல்லாம் அந்த அளவுக்கு தெரியாதுல்ல, கேட்டு கேட்டுதான் எல்லாரும் வரும். இவன் வந்து சேரும் போது பாத்தீங்கன்னாக்கா அந்த ஐப்பசி மாதம் முடிஞ்சு கார்த்திகை மாதம் முத நாள் ஆரம்பிச்சிட்டான். அப்ப இவன் என்ன சொல்றான், ஐயோ நான் துலாக்கட்டத்துக்கு நீராட வந்தேன், கடைசியில என்னால துலாக்கட்டத்துல நீராட முடியாம போயிடுச்சு சுவாமி, நான் இத மாதிரி ஆயிப்போச்சே அப்படின்னு சொல்லிட்டு சுவாமியை வேண்டான். அப்ப சுவாமி சொல்றாராம், பரவாயில்ல, நேத்தி நடந்தது வந்து முழுக்கு, அதாவது துலாக்கட்ட முழுக்கு, இன்னைக்கு முடவன் முழக்கு அப்படின்னு சொல்லி நீ வந்து என்ன பண்ணு, இங்க நீ தீர்த்தம் ஆடு, அந்த மாதிரி தீர்த்தம் ஆடினா உனக்கு முழு பலன்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. அப்ப அன்னைக்கு அதாவது என்ன, அது இந்த முடவன் முழக்குங்கிறது எப்பன்னா கார்த்திகை மாதம் முதல் நாள். அப்ப அந்த முதல் நாள்ல நீராடிட்டா, இப்ப முத அந்த ஐப்பசி மாசம் முழுசா நம்ம நீராடவே இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்ப இந்த கார்த்திகை மாதத்துல முதல் நாள் முதல் நாள் வர்ற நாள்ல போய் நம்ம நீராடிட்டோம்னா அந்த ஐப்பசி மாதம் முழுவதும் நீராடிய பலனை நம்ம அடையலாம். அப்ப இறைவனை வந்து வணங்கி தீபம் ஏத்தி நம்ம வழிபட்டோம்னா அந்த பலன் வந்து நமக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு. அத மாதிரி இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, நம்ம கார்த்திகை மாதத்துல கிரிவலம் வர்றோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப கிரிவலம் வரும்போது நம்ம விளக்கு பொருத்தி நம்ம வேண்டிக்கிட்டு இருக்கும் போது, இப்ப ஏதோ ஒரு நம்ம கிரிவலம் வந்து இப்ப திருவண்ணாமலையிலே கிரிவலம் வரோம்னு வச்சுக்கோங்க. இப்ப எல்லா இடத்துலயும் கிரிவலம் வராங்க. அப்படி கிரிவலம் வரும்போது நம்ம தீபம் ஏத்தி வந்து ஒரு வேண்டுதலை வைக்கிறோம். என்ன இப்ப எல்லாருமே வந்து ஒரு கிரிவலம் போறாங்கன்னா ஏதாவது ஒரு வேண்டுதலுக்கு தானே, நான் வீடு கட்டணும், என் பொண்ணு கல்யாணம் நடக்கணும், என் பையனுக்கு நல்ல இடத்துல சீட்டு கிடைக்கணும் அப்படி எல்லாம் தானே நினைச்சு போறாங்க. அப்ப அந்த மாதிரி வந்து நம்ம விளக்கு ஏத்திக்கிட்டு இருக்கும் போது மழை பெஞ்சுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மழையில நம்ம நனைஞ்சி அதுக்கப்புறம் நம்ம தீபத்தை போட்டோம்னா நம்ம நினைச்ச காரியம் நல்லபடியா முடியும் அப்படின்னு. ஏன்னா தேவர்களோட ஆசி. அப்ப நம்ம விளக்கு பொருத்தும் போது தேவர்கள் அந்த மாதிரி மழை பெஞ்சுதுன்னா ரொம்ப நல்லது இந்த கார்த்திகை மாதத்துல அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு சிறப்பான இது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துல பௌர்ணமியும் அந்த கூடி வர்ற கார்த்திகை நட்சத்திரம் அன்னைக்கு முருகப்பெருமான வழிபடுறது. முருகன் சன்னதியிலே போய் தீபங்கள் ஏற்றி வழிபட்டோம்னா, அதாவது இப்ப நம்ம சிவன் கோயில் அப்படின்னு சொல்லுவோம், அதுலயும் முருகர் இருப்பாரு, அதுலயும் நம்ம தீபம் ஏத்தலாம், அது ஒண்ணும் தப்பு கிடையாது. இருந்தாலும் முருகர் கோயில்லே இருக்கும் பாத்தீங்களா, இப்ப அறுபடை முருகன் அப்படின்லாம் சொல்றோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி இப்ப உங்க ஊர்ல இருக்கிற முருகன் கோயில், அந்த கோயில்ல போய் நீங்க கார்த்திகை மாதத்தன்னைக்கு பௌர்ணமி நட்சத்திரத்தன்னைக்கு முருகன் இருக்கிற அந்த கோயில்ல போய் நீங்க வழிபட்டாலும் உங்களுக்கு என்னது ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லா சகல பாக்கியங்களும் கிடைக்கும் அந்த மாதிரி நம்ம போய் வழிபட்டோம்னா அப்படின்னு சொல்லி அழகா சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு வித்தியாசமான இது என்ன சொல்றாங்கன்னா, கார்த்திகை மாசம் பௌர்ணமி திதியில பௌர்ணமி திதி அன்னைக்கு ஒட்டி செடி அப்படிம்பாங்க. ஒட்டி செடினா எல்லாருக்கும் ரொம்ப தெரியாது, இந்த நாயுருவி செடி அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா. அதோட அந்த நாயுருவி செடியோட வேற பறிச்சுட்டு வரணுமா. அதை பறிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வந்து அந்த வேற வந்து பூஜை ரூம்ல வச்சு நம்ம தீபம் ஏத்தி நம்ம எப்போதும் பூஜை பண்ணுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பூஜைய பண்ணோம்னா நமக்கு வந்து தன லாபம் கிடைக்கும் அப்படின்னு, செல்வம் வந்து நல்லா சேரும் அப்படின்னு சொல்லி அழகா சொல்றாங்க. அந்த மாதிரி ஞாயிறு செடின்னா ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியும், அதுக்கு பேர் ஒட்டி செடி அப்படிங்கிறாங்க. அந்த ஒட்டி செடியை கொண்டு வந்தோம்னா அதோட வேரோட கொண்டு வரணுமா, வெறும் செடியை மட்டும் பிடிக்கிட்டு வரக்கூடாது, வேரோட கொண்டு வந்து பூஜை ரூம்ல கொண்டாந்து வச்சு அதை வந்து தீபம் ஏற்றி வழிபட்டோம்னாக்கா தனம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி ஆஹ் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், எல்லாத்துலயும் சிறந்தது வந்து சோமவார விரதம், இந்த கார்த்திகை மாசத்துல இருக்கிற சோமவார விரதம் அப்படின்னு சொன்னேன். இந்த சோமவார விரதத்துல வந்து விரதம் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட பல பாவங்கள் கழியுமா. இந்த பாவங்களை போக்கணும் அப்படின்னாக்கா இந்த சோமவாரத்துல விரதம் இருந்தோம்னா நம்ம பாவங்கள்லாம் கழியும் அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி காவிரியில நீராடுறது, தீபதானம் செய்யறது, அது மாதிரி வெங்